Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் மணக்க மணக்க ரசம் தான் செய்ய போகிறோம். இந்த ரசம் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரசம் சாப்பிடாதவங்க கூட டம்ளரில் ஊற்றி குடிப்பாங்க, அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரசம் தான் இது. வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செய்யலாம். இந்த மாதிரி மழை சீசனில் வச்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி ஈஸியாக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் பெரிய சைஸ் தக்காளி வந்து அந்த காம்பு நீக்கிட்டு நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து அரை லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிருக்கிறேன். ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மில்லிகிராம் ஊற்றி தக்காளி வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம கையிலேயே கரைச்சி செய்யும்போது ரசம் வந்து கை மணம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது உப்பு சேர்த்திக்கலாம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்தும் போது நல்லா வாசனையாக இருக்கும். மல்லி இலைகள் வந்து நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்த்திக்கலாம். மல்லி இலைகளும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது ரசம் வச்சு சாப்பிட்டா அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஒன்றா சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் வந்து நான் புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். புளி தேவைப்பட்டால் சேர்த்துங்க, ஆனால் கொஞ்சமாவது புளி கரைசல் சேர்த்தும் போது ரசம் வந்து நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அடியில் இருக்கக்கூடியது வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம், வேண்டாம். இப்போ வந்து மிளகு சீரகம் வந்து நம்ம இடித்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் குட்டியாக அதையும் இடித்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நான் மூணு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடான உடனே கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். கடுகு உளுந்து ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததுனால உளுந்து வந்துருச்சு. நீங்கள் உளுந்தம் பருப்பு சேர்த்த வேண்டியதில்லை. ஒரு கட்டி பெருங்காயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். கூடவே நம்ம இடித்து வச்ச வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்திக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்திக்கலாம் காரத்துக்கு. இப்போ வந்து நம்ம இடித்து வச்ச அந்த மிளகு சீரகத்தையும் சேர்த்தி கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூளுடைய பச்சை வாசனை போகிற வரையில் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. உங்களுக்கே தெரியும் அந்த பெருங்காயம் வந்து நல்லா கரைஞ்சிரும். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. ரசத்தில் வந்து அந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தக்காளி கரைசல் வந்து நம்ம இதில் சேர்த்திக்கலாம். அப்படியே வேணாலும் பச்சையாக ஊற்றி சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் ஒரு கொதி வர ஸ்டேஜில் நான் வந்து பருப்பு தண்ணி கொஞ்சம் உடச்சி வச்சுக்கிறேன், ஒரு கப்பு. அது தேவைப்பட்டால் சேர்த்திக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஒரு கப்பு வந்து நான் சேர்த்தி வைக்கிறேன். துவரம் பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து ஒரு கப்பு எடுத்து வச்சுக்கிறேன்.
இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் உப்பு காரம் வந்து பார்த்துக்கோங்க. சாரி உப்பு வந்து பார்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா விட்டுருங்க, பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது, சுற்றிலும் இந்த மாதிரி பபிள்ஸ் வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கொதிச்சா ரசம் வந்து டேஸ்ட் நல்லா இருக்காது. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நுர கட்டி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன்னு வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி ரசம் வந்து செஞ்சு கொடுத்தா ரசம் சாப்பிடாதவங்க கூட ரசம் சாதம் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த ரசம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கிளைமேட்டுக்கு வந்து ரசம் சூடாக ஊற்றி ஆவி பறக்கிற ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சு நுர கட்டும் போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த மாதிரி மணக்க மணக்க ஆவி பறக்கிற ரசம் வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா வேறு எதுவுமே நம்மளுக்கு சைடிஷே தேவையில்லை, அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரசம் ரெசிபி வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். மேலே வந்து மல்லி இலைகள் போட்டுக்கிறோம். கொஞ்சம் மல்லி இலைகள் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குது. Thanks for வாட்சிங்.